ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை 21ஆம் தேதி அன்று சனிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த பதிவினை ஒரு 2 நிமிடம் கேட்டுவிட்டு தூங்கு. தவற விட்டு விட்டு வருந்தாதே என் செல்லமே. என் செல்ல பிள்ளையான நீ வாழ்க்கையில் பல கஷ்ட நஷ்டங்களை சந்தித்து பக்குவப்பட்டுத்தான் நிற்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் மனதளவில் இன்னும் சில விஷயங்களில் உனக்கான பல தெளிவான விஷயங்கள் தேவைப்படுகிறது. கோபம், வெறுப்பு, விதண்டவாதம், ஏமாற்றம் இவையெல்லாம் உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை உன் கட்டுக்குள் கொண்டு வா. அதை முயற்சி செய்து பார். நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்ப வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நம்பிக்கையுடனும் நிதானத்துடனும் கையாளும் பண்பை வளர்த்துக்கொள். யாரையும் நீ துச்சமாக நினைக்க வேண்டாம். அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ள வேண்டாம். ஏனென்றால் தேவையில்லாதவற்றை யோசித்து யோசித்து உன் மனதை பாரமாக்கி கொள்ள வேண்டாம். மனதை அமைதியாக வைத்துக்கொள். என் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. நிச்சயம் இந்த சாயப்பா தடைகளை தகர்த்து வெற்றியடையச் செய்வேன். இந்த சாயப்பா உனக்கு வழித்துணையாக இருக்கும்போது வாழ்க்கையை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும்? பயப்படாதே. வெற்றி உன் பக்கம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை அறியாமல் வீணாக ஏன் பயப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நாளை அனைத்தும் இன்பங்களையும் பெறப்போகிறாய். நாளை பகல் பொழுதில், நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு விட்டது. அதை நிறைவேறியே தீரும். வெற்றி அடையப் போகும் இந்த வேளையில் கலங்கி நிற்க வேண்டாம். உன் போராட்டங்களில் கூட நீ வெற்றி பெற்று விட்டாய், அப்படித்தானே? இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி வெற்றி பெறும் காலம் வந்துவிட்டது. இனி நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். உப்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அளவோடு இருந்தால் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு 3 நிமிடம் கேள் என்று சொன்னேன். 3 நிமிடம் அல்ல, இந்த பதிவினை முழுவதும் கேள். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். உனக்கான வெற்றி நிச்சயம். எதற்காக நீ எல்லாம் காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு தூங்கு என் செல்லமே. உன் வாழ்க்கையில் பெரிய அதிசயம் நடக்கப் போகிறது.
சில நேரங்களில் நீண்ட காலமாக இது நடக்குமா நடக்காதா என்று நீ யோசனை செய்து வைத்த விஷயங்கள் எல்லாம் நாளைய பொழுதில் உனக்கு நடக்கப் போகிறது. குழம்பிக் கொண்டே இருக்கும் உன் மனம் இந்த பதிவினை கேட்ட பிறகு, நான் சொன்ன செய்திகளை கேட்ட பிறகு தெளிவு பிறக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்ல பிள்ளையே, கடவுளால் தன் பக்தன் கேட்கும் அனைத்தையும் உடனடியாக வழங்க முடியும். அனைத்தையும் உடனடியாக வழங்க முடியும். ஆனால் அவர் அதை செய்துவிட்டால், சுலபமாக எல்லாமே கிடைத்துவிட்டால் பக்தனாகிய நீ என்னை நினைக்க மாட்டாய். கடவுள் முதலில் பக்தன் என்பதை அர்த்தத்தை புரிந்து கொண்டு கடவுளை வழிபட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாய். ஆகவே பிறகு இவை அனைத்தையும் புரிந்து கொண்ட பின் உனக்கு எல்லாவற்றையும் நான் நிச்சயமாக வழங்குவேன். எல்லாம் கிடைத்தாலும் என்னை சில நேரத்தில் சொல்வார், என்ன சாயப்பா கொடுத்து விட்டார், நான் எவ்வளவு பக்தி மார்க்கமாக உன்னிடம் வேண்டினேன், என்னுடைய வேண்டுதல்களை எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நீ எல்லாவற்றையும் எனக்கு கொடுக்கவில்லையே, அப்படித்தான் நீ என்னிடம் புலம்பிக் கொண்டிருப்பாய். உனக்கு இன்றைய காலகட்டத்தில் எல்லாமே புரிய வைக்க வேண்டிய சூழ்நிலையை நான் ஏன் தெரியுமா இக்கட்டான சூழ்நிலைகள் உனக்கு தரப்பட்டது. எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு ஒரு பக்குவப்பட்ட மனநிலைக்கு இப்போதுதான் நீ வந்திருக்கிறாய். அதை நீயே பல தடவைகளில் உணர்ந்திருப்பாய். வாழ்க்கையில் எப்போதும் எனக்கு திருப்பம் கிடைக்கும் என என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் இப்போது பக்குவப்பட்டதால் நிச்சயம் என் சாயப்பா எனக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் சற்று பொறுமையாக இருக்கிறாய். அந்த பொறுமைதான் முக்கியமானது ஒன்று. அடிக்கோடிட்டு சொல்கிறேன், நம்பிக்கை, பொறுமை, அந்த இரண்டும் உன்னிடத்தில் இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. அவசரப்படுவாய் முந்தியெல்லாம், எதற்கெடுத்தாலும் அவசரம், கோபம், நிதானமின்மை, எரிச்சல், உன் குடும்பத்தாரிடமே நீ சண்டையிடுவாய். அவையெல்லாம் இப்பொழுது குறைந்து என் பிள்ளை மனப்பக்குவம் அடைந்திருக்கிறாய். அதனால்தான் பொறுமையாக இருந்து சாயப்பா எனக்கு நல்லதை செய்யுங்கள் என்று பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். சில கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு இதுவும் நமக்கு நல்லதாகத்தான் அமையும் என்று அதில் கிடைத்திருக்கும் பாடத்தை நீ மனதார ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். இதைத்தான் உன்னிடம் நான் எதிர்பார்க்கிறேன். சில நேரங்களில் நான் சொல்வது என்ன தெரியுமா? பொறுமையாக இரு என்பது. அதே நேரத்தில் பொறுமையாக இருப்பது என்பது அடிமையாக இருப்பதல்ல, அமைதியாக இருப்பதும் அல்ல. விருப்பத்திற்கு மாறான விஷயங்களை எதிர்கொள்ள நேரிடும்போது அவற்றை எல்லாம் சகித்து கொள்கின்ற தன்மைக்குத்தான் பொறுமை என்று பெயர். அந்த பொறுமையை இப்பொழுது நீ கடைபிடித்திருக்கிறாய் என் செல்லமே.
அப்படி இருக்கும் நேரத்தில் உன் மன வலிமை அதிகமாகும். இன்று என் செல்ல பிள்ளைக்கு சாயப்பா தரும் வாக்கு என்ன தெரியுமா? நாளைய நல்ல நாளில், நாளைய பொழுதில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். உனக்கான மிகப்பெரிய உதவி உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. ஆகவே அந்த நேரத்தில் நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிசயங்கள் பல நடக்கும். ஏனென்றால் என் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? உனக்காக நான் குறித்த நேரம் காலம் எல்லாம் வந்துவிட்டது. நாளைய பொழுதில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண்ணெதிரே நாளை நடக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பாதுகாத்துக்கொள். தவறிக்கூட தடம் மாறிவிடக்கூடாது. எல்லோரையும் அனுசரித்து செல். உன்னுடைய நல்ல குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகிறது. கர்ம பலன்கள் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னை வேண்டாம் என்று நினைத்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள் நாளை. இவையெல்லாம் நிச்சயமாக நாளைய பொழுதில் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். இதோ உன் ஆழ் மனதில் இவையெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன்னிடம் அவ்வப்போது இருக்கின்ற கோபம் எல்லாமும் இப்பொழுது எல்லாம் அடியோடு உன்னை விட்டு விலகிச் சென்று விட்டது. இப்பொழுதுதான் உன் சாயப்பாவிற்கு பெரும் மகிழ்ச்சி, என் செல்லப்பிள்ளை பக்குவம் அடைந்து விட்டாய் என்று. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நீ நிச்சயம் நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டுவேன். உனது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக இருக்கச் செய்வேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வேண்டிய அனைத்தும் உன்னிடம் கிடைக்கும் தருணம் நாளைதான். நீ உன்னுடைய கோபங்களையும் வெறுப்புகளையும் விட்டுவிட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அழகாக இருக்கும். நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும் என்று உன் சாயப்பா உன்னிடம் அருள்வாக்கு சத்திய வாக்கோடு உன்னிடம் அருள்பாலிக்கிறேன். உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.